அம்மா சர்ப்ரைஸ்.
சுரேஷே, என்ன திடீர்னு வந்திருக்க, ஒரு வார்த்தை கூட சொல்லலை.
உங்களுக்கு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு தான் சர்ப்ரைஸாக வந்தேன். பின்ன சொல்லிட்டா வருவாங்க.
அண்ணா வரலையா?
ஆ அண்ணா 2 நாள் சின்ன வரேன்னுக்கிறாருமா.
அண்ணா 2 நாள் சின்ன வர நிற்கிறானா? சரி சரிப்பா. அம்மாவுக்கு அப்பா எல்லாம் வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
அதெல்லாம் என் ஒய்ஃப் ராதாக்குமா.
வந்ததும் வராதுமா பொண்டாட்டியே தலையில தூக்கி வச்சுன்னு ஓவரா ஆட்டம் ஆடுறான்.
அம்மா உங்களுக்கு புடவை வாங்கிட்டு வந்துக்கிறேன் பாருங்க, நல்லா இருக்கா?
இந்த மாரி ஒரு புடவை தாம்மா அம்மா வாங்கணும்னு ஆசைப்பட்டோம்பா.
எனக்கு தெரியுமா உனக்கு இந்த புடவை பிடிக்குன்னு. எங்கே இருக்கா என் பொண்டாட்டியா? ஆ
கோயிலுக்கு போயிருக்கா, அதான் வந்துடுவா. நீ போய் உட்காருப்பா. நம்ம வீட்டுக்காரர் வெளிநாட்டில் இருக்கிறாரு. சாப்பிட்டாரோ சாப்பிட்லையோ, என்ன பண்ணுறாரோ ஏது பண்ணுறாரோ ஒன்றுமே தெரியல. பேசியே 2 நாள் ஆகுது. அத்தைக்கிட்ட ஃபோன் வாங்கி இப்போ பேசுவோம்.
சர்ப்ரைஸ்.
மகாராணிக்கு பூ வர தூவி விடுறாரு.
ஏய் சர்ப்ரைஸ்.
ஏங்க நீங்கள் எப்போங்க வந்தீங்க? ஐயோ என்னால் நம்பவே முடியலங்க. உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. வாங்க, நீங்கள் வரணும் என்கிட்ட சொல்லவே இல்லை.
ராதா மாமா பற்றி எப்போதும் சிரிச்சுட்டே தான் இருக்கணும். ஏய் இந்த பாரு ராதா, இங்கே பாரு, உனக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துக்கிறேன் மாமா.
ஆ, இவ்வளோ ட்ரெஸ்ஸும் எனக்கா? என்னங்க சொல்கிறீங்க? ஆ, நமக்கு ஒரே ஒரு புடவை, இந்த ராதா ஏற்மாடுக்கு இவ்வளோ துணிமணியா? ஆனால் என் வாழ்நாளில் இந்த மாதிரி துணிலாம் நான் பார்த்ததே இல்லைங்க. ரொம்ப நன்றிங்க.
சரி அதை விடு, உனக்கு அதை விட ஒரு பெரிய கிஃப்ட் வாங்கிட்டு வந்துக்கிறேன். டொன்டடாய்.
இது என்னதுங்க? இது எப்படி திறக்கணும்? ஏங்க இது என்னதுங்க இப்படி ஜொலி ஜொலிக்குது?
அது வைரல் நெக்லஸ், அப்படிதாம்மா ஜொலிக்கும்.
வைர நெக்லஸா? எனக்கா? ஏங்க எனக்கு இவ்வளோ செலவு பண்ணுறீங்க? நீங்கள் புருஷனாக கிடைச்சதே பெரிய வரங்க எனக்கு.
பின்ன என் பொண்டாட்டிக்கு வாங்கி தருவேன், வேற யாருக்கு வாங்கி தருவேன்?
பார்த்தீங்களா மாமி, உங்களுக்கு வெறிய புடவையா அவங்களுக்கு வைர நெக்லஸா? ஆமாம் மீனா, அந்த ராதா எருமாடுக்கு வைர நெக்லஸ் வாங்கிட்டு வந்துக்கிறாமா. நான் சொல்லும்போது நீங்கள் நம்பலை. இப்போ பார்த்தீங்களா அவன் எவ்வளோ பெரிய ஆளுன்னு. நீ சொல்லும் போதெல்லாம் நான் நம்பலை மீனா. என் பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அவள் கைக்குள்ளே போட்டுக்கினான். இதுக்கப்புறம் நான் சொல்கிறத நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் பையன் உங்களுக்கு கிடைப்பான். அதுக்கப்புறம் எனக்கு தெரியாது. என் பிள்ளை எனக்கு வேணும், அதுக்கு நான் எது வேணாலும் பண்ணுவேன். ஆடு வந்து தானாக மாட்டிக்கிச்சு. இதுக்கப்புறம் தான் கதையே இருக்குது. ஏங்க வெளியூர்லேருந்து பயணம் பண்ணி வந்திருக்கீங்க, ரொம்ப சோர்வாக இருப்பீங்க, போய் ரெஸ்ட் எடுங்க மாமா.
ஆமாம் ராதா, ரொம்ப டயர்டாக இருக்கு, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஐயோ தூக்க முடியலையே அம்மா. அத்தை எங்கே பார்த்தீங்களா, எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு வைர நெக்லஸ் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி வந்திருக்காரு. <laughs> நல்லா இருக்கு நல்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷம். மீனா கணேஷ் வரலன்னு வருத்தப்படாதம்மா, 2 நாள் வர நிற்கிறான். அவர் வரலன்னு வருத்தமாக தான் இருக்குது மாமி. அவன் வந்தானே இங்கே போவாத அங்கே போவாதுன்னு தொல்லை கொடுப்பான். அதுக்கு அவன் வராமலே இருக்கலாம்.